Cinefield.com. Entertainment is what we do, what we do, what we do.
வட இந்திய நடிகைகளாக அறிமுகமான சில படங்கள்லேயே தென்னிந்திய மொழி படங்களில் உச்ச நடிகையாக மாறின ஒரு நடிகை தான் கிரண் ரத்தோட். விக்ரமுடைய ஜெமினி படம் மூலமாக தமிழில் அறிமுகமான கிரண் அடுத்து பார்த்தீங்கன்னா வில்லன், அன்பே சிவம், வின்னர் அப்படின்னு தொடர்ந்து வெற்றி படங்களை நடித்து ஃபேமஸ் ஆனாங்க. ஆனால் வளர்ந்த அந்த வேகத்திலே சட்டுன்னு படங்கள்லேருந்து காணாமல் போயிட்டாங்க கிரண். இதுக்கு இப்போ வரைக்கும் காரணம் கிடைக்கல. அதுக்கப்புறமா சில படங்களை துணை கேரக்டர்லேயும் நடித்த கிரண் இணையத்தில் ரசிகர்களோட அடிக்கடி உரையாடிட்டு தான் இருக்காங்க. இவங்க கேன்ஸ் திரைப்பட விழாவில் கலந்துக்கிறதுக்காக விசா வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. அதுக்காக ஏப்ரல் 19ஆம் தேதி அப்ளை பண்ணியிருக்காங்க. ஆனால் எப்படியுமே தனக்கு விசா கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையில் ஃப்ளைட் டிக்கெட், ஹோட்டல் ரூம் அப்படின்னு எல்லாத்தையும் தயார் பண்ணி வச்சுருக்காங்க. கேன்ஸ் பட விழா துவங்கப்பட்ட நிலையில் தற்போது விசாவும் கிடைக்கல, 15 லட்சம் பணமும் வந்து பறி போயிடுச்சு அப்படின்னு ரொம்ப வருத்தத்தில் இருக்காங்களாம் கிரண்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.